நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்கள் கவனத்திற்கு, உங்களுக்கான 100% பணி உத்தரவாதத்துடன் உங்களுக்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். சோ உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான காலம் இதுதான். தன்னால முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. சோ இப்ப இருந்து நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய வழியில நிச்சயமாக 2025 உங்களுக்கான அரசு பணியை உருவாக்கி தரும் ஆண்டாக அமையுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சோ இந்த வீடியோல அடுத்து நமது சுபி குழுவின் சார்பாக என்னென்ன பண்ண போறோம், இந்த PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் என்றிலிருந்து இந்த மாதத்திலிருந்து என்னென்ன பண்ணணும், அதற்கு நம்ம என்னென்ன ப்ராசஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம், எல்லாத்தையுமே A to Z இந்த வீடியோல நம்ம நினைச்ச போறோம், கொடுக்க போறோம். ஸோ முதல்ல தமிழ் பாடம். இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 10 யூனிட் இருக்கு. இந்த 10 யூனிட்டையுமே கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் 16 தொகுதிகளாக உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இது போக 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். அதனை தொடர்ந்து பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம். ஸோ இது தமிழ் பாடத்திற்கு நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடியது. ஸ்டடி மெட்டீரியலை கொரியர் அனுப்பினோம். Test page, practice class. So இது ரெண்டுமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ தமிழ் பாடத்தை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடம். இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கும் இதே ப்ராசஸ் தான், study material, test page, practice class. So இது உங்களுக்கான ஒரு புதிய பாதையாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். இப்ப டிசம்பர் மாதம் சரிங்களா, நம்ம PGTRB எக்ஸாமோட நோட்டிபிகேஷன் அதிகபட்சம் மே மாதம் எதிர்பார்க்கலாங்கக்கூடிய ஒரு செய்தியானது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நம்ம என்ன செய்யறோம், இந்த காலத்துல கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு 6 மாத காலம் இருக்கு. இந்த 6 மாத காலத்துல அடுத்து நீங்க என்னென்ன ப்ராசஸ் பண்ணணுங்கிறது இந்த இடத்துல நான் என்ன செஞ்சுறேன், உங்களுக்கு தெளிவா கொடுத்துறேன். முதல்ல உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். அந்த ஸ்டடி மெட்டீரியல் இருந்து 150 தேர்வுகள் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அடுத்து ப்ராக்டிஸ் கிளாஸ் கொடுக்குறோம். அந்த ப்ராக்டிஸ் கிளாஸ்ல இருந்து டெஸ்ட், சரிங்களா, இது காமனா உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஸ்டடி மெட்டீரியல் கொரியர்ல வாங்கி நீங்க படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுறீங்க. நம்ம யூடியூப் சேனல் பிளஸ் மொபைல் ஆப்ஸ்ல கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸ் கிளாஸை ஃபாலோ பண்ணிட்டு அதுல இருந்து தேர்வு, இது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் அந்த யூனிட் வைஸா உங்களுக்கு போயிட்டு இருக்கும். இந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய டெஸ்ட் யூனிட் 1ல இருந்து போய்கிட்டே இருக்கும். இந்த பிராக்டிஸ் கிளாஸோட டெஸ்ட்ங்கிறது யூனிட் 6ல இருந்து உங்களுக்கு போயிட்டு இருக்கு. தமிழ் பாடத்துக்கு ஹிஸ்டரிக்கு 9, 10ல இருந்து போயிட்டு இருக்கு. அப்ப உங்களுக்கு எப்ப தேர்வு நடந்தாலுமே டெஸ்ட் பேஜ்ல நீங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெஸ்ட் பேஜ்ல ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து உங்களுக்கு தகவல் கிடைச்சிரும். அதே மாதிரி இடைப்பட்டதுல இருந்து கடைசி யூனிட் வரைக்கும் தகவல். இந்த கான்செப்ட்ல தான் இது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு போயிட்டு இருக்கும். இது போக இந்த டிசம்பர் மாதம் இருக்கு இல்லையா, இந்த டிசம்பர் மாதம் அதே மாதிரி ஜனவரி மாதம், இந்த மாதத்துல நீங்க படிக்க வேண்டியது இலக்கிய வரலாறு. சோ இந்த இலக்கிய வரலாறை நம்ம என்ன பண்றோம், உங்களுக்கு ஒவ்வொரு புத்தகமாக. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் நீங்க படிக்க வேண்டியது எந்த இலக்கிய வரலாறு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மார்ச்ல நீங்க படிக்க வேண்டியது, ஏப்ரல்ல படிக்க வேண்டியது, மேல படிக்க வேண்டியதுன்னு சொல்லி இலக்கிய வரலாறு புத்தகத்தினுடைய கண்டென்ட் கொடுத்துரும். அதுல இருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 12,000 வினாக்கள் தொகுத்து பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடும். அதனை தொடர்ந்து பள்ளி பாட புத்தகத்துக்கான பிடிஎஃப், அதே மாதிரி இலக்கிய வரலாறுக்கான பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு ஜனவரியில ஸ்டார்ட் பண்ணி மே மாதத்துக்குள்ள எல்லாமே உங்க கையில கிடைச்சிரும். அப்ப மே மாதத்துக்குள்ள நீங்க இலக்கிய வரலாறை படிச்சு முடிச்சிருங்க. ஸ்டடி மெட்டீரியல் இருந்து உங்களுக்கு தேர்வு வந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி பிராக்டிஸ் கிளாஸ்ல இருந்து தேர்வு. ஸோ எல்லாத்தையுமே ஒரு அனலைஸ்க்குள்ள மே மாசத்துல வந்துருங்க. இதே ப்ராசஸ் தான் நம்ம ஹிஸ்டரிக்கும் நம்ம கொடுக்குறோம். சோ இது போக 50,000 வினா விடைகளானது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். இந்த டிசம்பர் மாதத்துல நம்ம 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி ஜனவரி மாசத்துல உங்களுக்கு 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி பிப்ரவரி மாசத்துல 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மார்ச் ஏப்ரலோட 50,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பினிஷ் பண்ணிடுறோம். மே மாதத்துல நீங்க அதை அப்படியே என்ன செய்றீங்க, ரிவிஷன் பண்றீங்க. ரிவிஷன் பண்ணும் பொழுது அதற்கு பிறகு எப்போ உங்களுக்கு தேர்வு நடந்தாலும் சரி, நிச்சயமாக இந்த 50,000 வினா விடைகள் உங்களை காப்பாத்தும். அது போக கிட்டத்தட்ட ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட்ல நம்ம என்ன செஞ்சிரோம், ஒரு 4ல இருந்து 5 யூனிட்டை வந்து பாத்தீங்கன்னா முடிச்சிருப்போம். பிராக்டிஸ் கிளாஸ் தேர்வுல 6ல இருந்து 10 வரைக்கும் முடிச்சிருப்போம். அப்போ நம்ம என்ன செய்றோம், மே மாசத்துல ஃபுல் யூனிட்டையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிராக்டிஸ் எடுத்துறோம். ஏன்னா உங்களுக்கு ஒன்லைன் வந்துருது, அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியலோடைய டெஸ்ட் வந்துருது, பிராக்டிஸ் கிளாஸோட டெஸ்ட்டுங்கும் போது கண்டென்ட் ஓரளவு தெரிஞ்சிடும். மே மாசத்துக்கு பின்னாடி நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு திருப்புதல் தேர்வு. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் போகும்பொழுது நிச்சயமாக பணியானது உங்களுக்கு ஏற்படும், ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்பதையும் அழுத்தம் திருத்தமாக சொல்றோம். ஸோ இதற்கு ஆசிரியர்கள் செய்ய வேண்டியது என்ன, எல்லாத்தையுமே நம்மளே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்களை நீங்க என்ன செய்யணும், முழுமையாக பயன்படுத்திக்கணுங்கிறதா இங்க நான் சொல்லக்கூடிய வழிமுறை. வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது, நான் சொல்லக்கூடியதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஷெட்யூலை உருவாக்கிக்கணுங்கிறது தான்.
சோ குறிப்பாக தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், பள்ளியில தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இல்லத்தரசிகள், சோ இவர்களுக்கு இந்த ஸ்கீமானது மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்கிறதையும் இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறேன். ஆகவே சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. டிசம்பர் 15 வரைக்கும் தான் இந்த கோர்ஸை நம்ம என்ன செய்யறோம், எல்லாத்துக்குமே கொடுக்குறோம். டிசம்பர் 15 முடிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் தனியா நீங்க பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் தனியா நீங்க வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ப்ராக்டிஸ் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா தனியா வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். One line question and answer உங்களுக்கு தனியா வாங்கிக்கிறக்கூடிய அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இண்டிவிஜுவலா கொடுத்துறோம். ஏன்னா வேற நம்மளால மெயின்டைன் பண்ண முடியாதுங்கிறதுனால. ஸோ இந்த 15ற்கு பின்பாக எக்கனாமிக்ஸ் பொருளாதாரத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி ஜாகிரபி புவியியலுக்கும் நம்ம என்ன செய்யறோம், மெட்டீரியல் ஆனது தயார் பண்றோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கலாம். ஆக மொத்தத்துல 2025ல வெற்றி பெற வேண்டும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் தகுந்த காலம் இது. இந்த காலத்துல இருந்து சுபிக்குழுவோடு இணைந்து பயணிங்க. உங்களுக்கு வேண்டிய ஸ்டடி மெட்டீரியல் ஒன்லைன் எல்லாத்தையுமே ஒவ்வொரு மந்த் கொடுத்து உங்களை படிக்க வச்சு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா பணிக்கான வழிமுறைகளை உருவாக்கி கொடுக்குறோங்கிறத இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய தேவைக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். 2025 உங்களுடைய அரசு பணி கனவு நனவாகுவதற்கு வரைக்கும் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.